அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அப்போ நம்ம நடைமுறை சுன்னத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இபாதத்துடைய சுன்னத்து நம்ம ஃபாலோ பண்ணிடலாம், உடையுடைய சுன்னத்தையும் நம்மளால் முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணிட முடியும். ஆனால் நடைமுறையில் உள்ள சுன்னத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, கொஞ்சம் சிரமப்பட்டு நம்ம தொடர்ச்சியாக செய்கிற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக நம்ம செய்ய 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 அல்லாஹ் லேசாக்கி வச்சுருவோம். ஏண்டா நாயகத்தை நம்ம நேசிக்க போகும்போது அதுக்கு தடங்கு தடைகள் அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். அதுக்குள்ளே நல்ல வழிகளை தான் அல்லாஹ் திறந்து வைப்பான் ஒழிய அதுக்கு தடைகள் அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். அப்போ நம்ம என்ன சொல்லிக்கிட்டு வந்தோம், குழந்தைங்கள்ட்ட பிள்ளைங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து ரொம்ப பாசமாக இருந்தாங்க. நபீங்கிறத தாண்டி ஒரு விஐபி அப்படிங்கிறதையும் தாண்டி குழந்தைங்க அப்படின்னா அலாதி பிரியம். அப்போ நம்ம குழந்தைங்கள்ட்ட சிரித்து பேசுகிறது, அவங்கள்ட்ட நம்ம விளையாடுறது, இதெல்லாம் சுன்னத்தில் கட்டுப்பட்டு உள்ளே உடையாந்துடும். ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கும்போது ஏமா அழுகிற, உனக்கு என்ன சாக்லேட் வாங்கி தருவா, இன்றைக்கி அது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, அது ஒரு சுன்னத்து. அது குழந்தை அழுதுகிட்டு இருக்கும்போது யாருடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, இங்கே நாயகம் வந்து தங்களுடைய பேரப்பிள்ளைகளையும் தங்களுடைய பேரப்பிள்ளைங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அடுத்தவங்களுடைய குழந்தைங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இங்கே வந்து அந்த குழந்தைகிட்ட விளையாண்டது, நான் அப்போதே சொன்னேன் இல்லையா, குழந்தைகிட்ட விளையாண்டதெல்லாம் வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்துட்டு போனாங்க. அதான் அந்த ஆயத்துல எல்லாம் சொல்லி காமிக்கிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன் உதாரணம் இருக்குது, முன்னுரிமை. அதாவது நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாக்கா அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறான். நாயகத்தினுடைய வாழ்க்கையில் அவங்க எப்படிலாம் நடந்து காமிச்சிட்டு போயிருக்கிறாங்க. வெறுமனே நாயகம் திங்கள் வியாழன் நோன்பு வைக்க சொன்னாங்க, அதனால் வைக்கிற சுன்னத்து தான். ஒவ்வொரு வக்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் சுன்னத்துல சொல்லியிருக்காங்க, சுன்னத்து தான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு வந்தாலும் கூட நடைமுறையில் நான் உங்களுக்கு மத்தியில் மூணு விஷயங்களை சொல்லி காமிச்சிருக்கிறேன். ஒன்று, தாய் தகப்பனுக்கு மரியாதை செய்கிறது. ஹயாத்தோடு இருந்தால் அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். வஃபாத் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கான டெய்லி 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 அதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். ஆரம்பத்தில் சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு சூறா பாத்தியா மட்டும் ஓதி யாரெல்லாம் இதனுடைய நன்மை எங்கள் அத்தாமாக்கு எத்தி வச்சிரு அப்படின்னு துவா செய்கிறது நம்ம மீது கடமை. அது ஃபர்லாக்கிக்கிறணும். நமக்கான தியாகம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போதே சொல்லி காமிச்சேன். ரெண்டாவது வந்து மனைவி கணவன்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், கணவன் மனைவிட்ட நல்ல பேர் எடுக்கணும். அந்த மனைவி எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்கணும், கணவன் எப்படிப்பட்ட ஆணாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு மத்தியில் சொன்னேன். மூணாவது குழந்தைங்களுடைய விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். சரி, இது குடும்பத்துக்குள்ளே உள்ளது. இப்போ வெளியே மூணு விஷயமும் குடும்பத்துக்குள்ளே உள்ளது.
இப்போ வெளியே வரணும். என்னதான் வெளியே நல்ல பேர் எடுத்திருந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் நபர்களை நம்ம நிறுத்து பார்க்கறது. நிறுத்து பார்க்கறதுனா எப்படின்னாக்க, ஓ இவனா, இவன் சொல்லி இவன்கிட்ட போய் என்ன பண்ண நம்ம பேசணும், அவனுக்கு நமக்கு என்ன இருக்குது, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்கிறது, அல்லது பணக்காரவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம போய் முந்திக்கிட்டு சலாம் சொல்கிறது, அல்லது ஒரு பணக்காரர் வந்து நமக்கு சலாம் சொல்கிறது, பதிலை வந்து சத்தமாக சொல்கிறது, வலைக்கும் சலாம் வாங்க அஜி நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு ரொம்ப இதாக பேசுகிறது. நாயகம் வந்து எல்லாத்துட்டையும் சரிசமமாக இருந்தாங்க. அந்த ஏழை பணக்காரங்கன்ற அந்த வித்தியாசமே அவங்கள்ட்ட இல்லை. யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. நீங்கள் நம்ம வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு அசான் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அசான் சொல்லக்கூடிய நபருக்கு இன்னொரு பேர், என்ன பேர்? பிலால். பிலால் வந்துட்டாங்களா, பிலால் எங்க காணா அப்படின்னு. இந்த பிலால்ன்ற பேர் எப்போ வந்துச்சு? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வச்சு தான் எல்லாத்துக்கும் அந்த பேரை கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரையும் நம்ம எல்லாருமே நாலேஜ், அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்துக்கும் நாலேஜ் இருக்குது, எல்லார் கையிலையும் ஹேண்ட்ஃபோன் இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் ரிசர்ச் பண்ணி பாருங்களேன், இன்னைக்கு வரையும் வெஸ்டர்ன் கண்ட்ரியில் வெள்ளைக்காரன் கருப்பு இனம், வெள்ளைக்காரன் கருப்பு இனம் ரெண்டு பிரித்து தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி வரையும் நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட காவல்துறை வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு கருப்பு இன ஆளை வந்து பிடிச்சி அவங்க கழுத்தில் இந்த முழங்கால வச்சு அழுத்தி கடைசியில் இறந்து போய் அது ஒரு பிரச்சனையாக வந்துச்சு. எல்லாத்துக்கும் இப்போ தெரியாது. அங்கே இனப்பிரச்சனை, அது நிறப்பிரச்சனை. வெள்ளைக்காரன் கருப்பு ஆள் அடிச்சுட்டான், ஒரு கருப்பினத்தை ஆள் இன்னைக்கு வரையும் அந்த அந்த தராதரம் இன்னைக்கு வரையும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை ஒழிச்ச பெருமை நம்முடைய நாயகத்துக்கு சொந்தமானது. அன்னைக்கே வந்து பிலால் வந்து அன்னைக்கு வந்து ரலியல்லாஹு அன்ஹு, அன்னைக்கு வந்து பிலால் நாயகம் வந்துட்டு கருப்பினத்தை சேர்ந்தவங்க. கொஞ்சம் தள்ளித்தான் பார்த்தாங்க. தள்ளியா பார்க்குறீங்க, இன்னைக்கு அன்னைக்கு எல்லாரும் அவங்க கூப்பிட்டாலும் தொழுக வரணும் அப்படின்ற ஒரு மேற்கோளை காட்டினது யார் தான்? நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இங்கே ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. பள்ளிக்கு வந்துட்டே உள்ளேயா ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரா இருந்தாலும் சரி ஒரே சப்புல தான் நிற்கணும். இல்லைன்னா ரிசர்வ் பண்ணி வச்சிருக்க முடியாது. பள்ளிவாசலை பொறுத்தவரையிலும் அல்லாஹ்வுக்கு முன்னாடி எல்லாரும் அடிமை தான். அது இமாம்களாகவே இருந்தாலும் சரி, ஒரு உஸ்தாத் லேட்டாக வந்துட்டாரு பின்னாடி தான் நிற்கணும். இல்லை உஸ்தாத் முன்னாடி போங்க, முஃப்தி சாப் வந்துட்டாங்க, முஃப்தி சாப் வந்து வந்ததுக்கான ஒரு பெரிய ஆள் அவங்க அரண்மனை வேலை பார்க்குறாங்க, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறாங்க, யாராக இருந்தாலும் பள்ளிக்குள்ளே வந்துட்டா கடைசி சப்பில் இருந்தால் அங்கே தான் உட்காரணும். நாயகம் சொன்னாங்க இல்லையா, ஜும்மாவுக்கு வந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னாக்கா என்ன தொழுகைக்கு பள்ளியாசல் கொண்டு தாண்டி தாண்டி வராதீங்கன்றாங்க. ஒரு சாபி தாண்டி தாண்டி வந்துக்கிட்டு இருந்தாங்க. நீ முன்னாடி வரணும்னா முன்னாடியே வரணும் அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு முன் சப்பில் இடம் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் முன்கூட்டியே வரணும் அப்படின்னாங்க. இங்கே பிலால் நாயகத்துக்கு ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான அவங்க கருப்பு இனத்தை சேர்ந்தவங்களால அந்த நேரத்தில் பிலால் நாயகத்தை மதிக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அப்போ இப்படியா செய்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு நான் ஒரு வழி பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி நாயகம் என்ன செஞ்சாங்க, பிலாலே நீங்கள் ஏறி வாங்க சொல்லுங்க. எங்கே ஏறி வாங்க சொன்ன அந்த காலத்தில் இன்றைக்கெல்லாம் மைக்கு, அன்னைக்கு வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு மேடை ஒன்று வச்சுருப்பாங்க. மினாரான்னு கட்டுறோம்ல இன்னைக்கு கட்டியிருக்கோம்ல, அது அன்னைக்கு வந்தது. இது அந்த மினாரால ஏறிட்டு வாங்க சொல்லி கூப்பிடணும். அந்த பொறுப்பு நான் பிலாலே நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே மேராஜ் பயணம் போனப்ப என்ன சொன்னாங்க, பிலாலே நீங்கள் என்ன பிரத்யேகமாக அமல் செய்கிறீங்க, உங்களுடைய செருப்பு சத்தம் எனக்கு சொர்க்கத்தில் கேட்குது. இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறது யாரை சொல்கிறாங்க, நீக்ரோ இனத்தை சேர்ந்த பிலால் நாயகத்தை சொல்லி காமிக்கிறாங்க. நாயகம் சொல்லி காமிக்கிறாங்க, நான் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய செருப்பு சத்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்கிறேன், பிரத்யேகமாக எனக்கு தெரியாமல் என்ன அமல் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. யார் கேட்டாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. யார்கிட்ட? கருப்பு இனத்தை சேர்ந்த பிலால் நாயகத்திட்ட கேட்குறாங்க ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிக்கிற யாரும் சொல்ல நான் ஒன்றுமே செய்யலை. நாயகத்தை பொறுத்தவரையில் இபாதத்தில் அதிகமாக இருந்தாங்க, எல்லா ரீதியிலையும் கரெக்டாக உள்ளவங்க. இங்கே பிலால் ரலியல்லாஹு பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலை. எப்படி சொல்லலை? அல்ல அன்பியாவும் மாசும் நாயகம் நபிமார்களை பற்றி சொல்ல போகும்போது நபிமார்கள் பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். சஹாபாக்களை சொல்லலை. சஹாபாக்களை பற்றி சில இடங்கள்ல வருது ரலியல்லாஹு அன்ஹும் ரது அன்ஹும், சஹாபாக்களும் அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டாங்க, அல்லாஹ்வும் சஹாபாக்களை பொருந்திக்கிட்டாங்க அப்படின்னு வருது. ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக பிரத்யேகமாக பிரிச்சுலாம் சொல்லலை. நபிமார்களை பற்றி பிரித்து சொல்லியிருக்கிறான். ஒவ்வொரு நபியுடைய வாழ்க்கை வரலாறு குர்ஆன்ல வருது, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா. 25 நபிமார்களை பற்றி சொல்ற ரப்பு ஒரு சில சஹாபாக்களை மட்டும் பிரித்து அங்கே சொல்லி காமிக்கிறான். இதில் பிலால் நாயகத்துடைய செருப்பு சத்தத்தை யாரு சொல்ற? நாயகம் சொல்லி காமிக்கிறாங்க, உங்களுடைய செருப்பு சத்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்கிறேன் அப்படின்ட்டு. இந்த இடத்துல இவங்க கருப்பு நிறத்துக்காரவங்க ஆக கீழ் மட்டத்தில் உள்ளவங்க, சரிசமமாக பார்க்கணும், மனிதர்களை பிரித்து பார்க்காதீங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அவர் உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளாக இருந்தாலும் சரி, அவருக்கு மத்தியில் என்ன செய்யக்கூடாது. இந்த சில இடங்களில் பார்த்தோம்னாக்கா வேலை செய்கிறவங்களுக்கு தனியாக தட்டு வச்சிருக்கிறது. இது வந்து அந்த காலத்தில் வந்து அறியாமை காலத்தில் வாழ்ந்த மக்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வேலையாட்கள் வந்துட்டாங்க தலைவாசல் வெளியே உள்ள விடுறது இல்லை, பின்பக்க வெளியே வாங்க அப்படிங்கிறது. பின்பக்கம் வந்த பின்னாடி அவங்க என்ன செய்யறது, தட்டு அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு தட்டு, அவங்களுக்குன்னு ஒரு கிளாஸு, அந்த கிளாஸை வந்து நம்ம பிள்ளைகள்ட்ட கொடுக்கறது இல்லை. இது தப்பு. நாயகம் தடுத்தாங்க. ஆதாரம் இருக்குதா? இருக்குது. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு பெண்ணு, பணி செய்யக்கூடிய ஒரு பெண்ணு, சுத்தம் பண்ணுறாங்க, பள்ளிவாசல் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணு. அந்த பெண் அப்போதைக்கு இஸ்லாத்துக்கு வரல, பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தாங்க அந்த பெண்ணு. அப்போ அந்த பெண்ணு வந்து இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான பின்னாடி அந்த நேரத்தில் நாயகம் இல்லை. இந்த இடத்துல பணியாள் அவங்க, அந்த பார்வையில் மட்டும் பாருங்க. இந்த இடத்துல நாயகம் இல்லை. நாயகம் எங்கே போயிட்டாங்க? வெளியூர் போயிட்டாங்க. ஆனால் நான் அந்த காலத்தில் அங்கே டிரான்ஸ்போர்ட்லாம் இல்லையே, ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாயகம் வர்றதுக்குள்ள என்ன செஞ்சுட்டாங்க, இந்த பெண்ணை கொண்டு தஃபன் பண்ணிட்டாங்க. நான் ஆரம்பத்தில் சொல்லி காமிச்சேன்ல, நாயகம் வந்தோடனே கேட்டாங்களாம், எங்கே அந்த பெண்ணை காணா, எங்கே சுத்தம் பண்ண வர காணாமே காணாமே அப்படின்னு யாரை கேட்குறாங்க?
நாயகத்தினுடைய குடும்பத்தாரை கேட்கல, அவங்களுடைய பெத்த பிள்ளைய கேட்கல, சொந்த பந்தத்தை கேட்கல, வேலை செஞ்ச பணிப்பெண்ணை கேட்குறாங்க. எங்க அந்த பெண்ணை காணா அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னாங்க சஹாபாக்கள், யாரை சொல்ல வஃபாத் ஆயிட்டாங்க, நீங்க வெளியூர் போயிட்டீங்க, இங்க வர்றதுக்கு தாமதம் ஆயிரும் நாயகமே, அதனால நாங்கள் தஃபன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப நாயகம் சொன்னாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க, எனக்கு அந்த பெண்ணுடைய கபரை காமிங்க, துல்லூனி அலா கபரிஹா, எனக்கு அந்த பெண்ணுடைய கபரை காட்டுங்க அப்படின்ட்டாங்க. கபரை காமிச்ச பின்னாடி நேரா அந்த பெண்ணுடைய கபருக்கு போறாங்க, ஜியாரத் பண்றாங்க, அந்த பெண்ணுக்கான துவா செய்யறாங்க. இந்த இடத்துல அந்த பெண்ணு நாயகத்தினுடைய சொந்தக்காரவங்க கிடையாது, பணிப்பெண். சரிசமமா பார்த்தாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்களுடைய இடத்துல அவங்களுடைய பேர் வந்துட்டு சுஹைப்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆனால் பிற்பாடு இன்னொரு வேற ஒரு பேராங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. சரி, இவங்க வந்து ஒரு அடிமையாக இருந்தாங்க. இவருடைய ஒரு பழக்கம் என்ன அப்படின்னாக்க, சுஹைப் இல்லை, இன்னொருத்தவங்க, இன்னொரு சஹாபி, இவங்களுடைய பழக்கம் என்ன அப்படின்னாக்க, நாயகத்தை எப்பெல்லாம் பார்க்க வர்றாங்களோ அப்போ பூரா என்ன செய்யறதுனாக்க பழங்கள் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ நமக்குமே பிரியமான ஒரு நபராக இருந்தால் ஏதாச்சும் வாங்கிட்டு போக முடியல. ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறதா இருந்தால் வெறுங்கையோட போகிறது நல்ல பழக்கம் இல்லை. ஏதாச்சும் அப்போ என்ன ஃபேமஸோ அதை நம்ம வாங்கிட்டு போகிறோம், எந்த பழம் ஃபேமஸோ அதை நம்ம வாங்கிட்டு போகிறோம். இந்த மாதிரி அவரும் என்ன செஞ்சார் அப்படின்னாக்க வாங்கிட்டு போவார், நாயகத்துக்கு வாங்கிட்டு போவார், கொடுப்பாங்க. அவர் அவங்க நாயகத்துக்கு அந்த மாதிரி கொடுக்கறத அவர் விரும்பினார், விரும்புகிறார். நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் சுண்ணத்தில் கட்டுப்பட்டது. நம்ம ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகும்போதோ நம்ம யாரையும் பார்க்க போகும்போது வாங்கிட்டு போய் கொடுக்குறதெல்லாம் சுண்ணத்தில் கட்டுப்பட்டது. அதனால தான் நடைமுறை சுண்ணத். சரி, போகிறாங்க. ஒரு நாள் வர்றாங்க, நாயகம் வீட்டில் இல்லை, ஐஷாமா மட்டும் வீட்டில் இருக்கிறாங்க. கதவை தட்டுறாங்க, சலாம் சொல்கிறாங்க, நாயகம் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அம்மா சொல்கிறாங்க, இல்லை வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. திரும்பி போயிட்டாங்க, வேற ஒன்றுமே பேசலை. நாயகம் இருக்காங்களா? இல்லை, திரும்பி போயிட்டாங்க. போன பின்னாடி கொஞ்ச நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. செருப்பு அப்போ தான் கழட்டி விட்டு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்களாம் சொல்லுங்கல்ல, அத்தா உங்களை தேடினார் வந்தாங்க அப்படின்னு, என்னம்மா எதுவும் சொன்னாரா, ஜாமான் எதுவும் கொடுத்தாரான்னு கேட்குறோம் இல்லையா? அந்த மாதிரி நாயகம் உள்ள நுழைஞ்ச உடனே ஐஷாமா சொல்லி காமிக்கிறாங்க, யாரை சொல்லல இந்த மாதிரி உங்களை இவர் தேடி வந்தார், அந்த நபரை சொல்லி காமிக்கிறாங்க. இந்த நபர் தேடி வந்தார், அவரா வந்தார், எங்கே போயிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறணும், இந்த இடத்துல இவர் ஒரு அடிமை. இன்னும் அந்த அடிமையினுடைய சட்டத்திட்டங்கள் இன்னும் மாற்றப்படாத நேரம் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இவர் ஒரு அடிமையாக இருக்கிறார், இன்னொரு எஜமான்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அடிமை இவர். அப்போ அவராக வந்தாருன்னு கேட்குறாங்க. யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? அடிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, வேலையாள் இல்லை, அடிமை. அடிமைங்கிறது ஒரு நபர் பொருட்கள் நம்ம விற்கிற மாதிரி அந்த காலத்தில் விற்றாங்க. இன்னும் அதுக்கு நம்ம ஒரு சாப்டர் போட்டு பேசுகிறான் தான் அடிமைக்குன்னு தனியாக பேசணும். இங்கே பிலால் நாயகம்னு அதில் கட்டுப்பட்டு வந்தவங்க தான்.
அப்போ அடிமைன்னு சொன்னால் இவர் போயிட்டாங்க. எங்கே எந்த பக்கம் போனார் தெரியல நாயகமே, வெளியே போயிட்டாரு. தேடி வர்றாங்க. கடத்தருவுல அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். யார்? இந்த நாயகத்தை தேடி வீட்டுக்கு வந்தாங்கல்ல, இந்த அடிமை வந்தாங்கல்ல, இவங்க கடத்தருவுலன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நம்ம விளையாடுவோம்ல, சின்ன பிள்ளைங்க விளையாடுவாங்க. இப்போ நம்ம விளையாண்டா சிரிப்பாங்க. இந்த கண்ணாமூச்சி மூடுறது, பின்னாடி வந்து நின்று கண்ணை மூடுறது, யாருன்னு சொல்லி பார்ப்போம், யாருன்னு சொல்லி பார்ப்போம், இவங்களா அவங்களா. இப்போ நம்ம விளையாடுறோம்ல, இந்த விளையாட்டு நாயகம் விளையாடுறாங்க கடத்தருவுல வச்சு. இப்போ சராசரி நபியாக இருந்துக்கிட்டு இல்லை ரசூலுல்லா அப்படின்றாலே அவங்க இப்படித்தான் இருந்தாங்க, இப்படித்தான் நம்ம வாழணும், அவங்க வந்து வெறுமனே தொழுதுகிட்டு தான் இருந்தாங்க, என்ன குர்ஆன் ஹதீஸில் தான் எல்லாமே இருந்துச்சு. நாயகம் அதான் பலதும் பல் சுவை. எந்த நோக்கத்தில் ரசூலுல்லாவை பார்க்குறோமோ அந்த இல்மு நம்மகிட்ட கிடைக்கும். மொத்தத்தில் நாயகம் ஒரு லைப்ரரி. எந்த புத்தகத்தை எடுக்கணும்னு நினைக்கிறோமோ நாயகத்துடைய வாழ்க்கையில இருந்து அத்தனையும் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ தேடி வந்தோன்னே கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடிட்டு இவர் அந்த அடிமை வந்து என்ன செய்கிறாரு, யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா நாயகத்துக்குன்னு ஒரு வாசம் இருக்கும், கஸ்தூரி வாசம். அந்த வாசத்தை வச்சு கண்டுபிடிச்சா ரசூலுல்லா தான் இந்த வேலை பார்க்குறாங்க, விளையாடுறாங்க அப்படின்ட்டு. கண்ணை மூடிக்கிட்டே சொன்னாங்களா, அவருடைய பேரை சொல்லி, இவரை யாராவது வாங்குறவங்க இருக்கீங்களா, நான் வந்து வியாபாரம் பண்ணுறேன் இவரை. அவர் விளையாடுறாங்க. விளையாண்ட பின்னாடி அவர் சொல்றாரு, யாரும் சொல்லல, இங்கே வாங்குற அளவுக்கு நான் தகுதி இல்லை. இவர் திரும்பி விளையாடுறார் நாயகத்திட்ட. இங்கே சராசரி ஒரு எஜமானும் வேலைக்காரனும் அல்ல, மச்சானும் மச்சனனும் இல்லை, ஏன்னா அக்கா வீட்டுக்காரும் மச்சானும் மச்சனனும் அல்ல, ஒரு குடும்பத்திலேருந்து மாமா மகன் மச்சான் எப்படியுமே இல்லை, சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் கூட, அதுவும் அடிமை கூட, நாயகம் கடத்தருவில் 4 பேர்த்த வச்சுக்கிட்டு இப்படி விளையாடுறாங்க. அதுக்கு அவர் திரும்பி சொல்றார், யார சொல்லலாம், நீங்கள் விற்கிற அளவுக்கு எனக்கு நான் அந்த அளவுக்குலாம் தகுதி இல்லை, நம்ம சும்மா டம்மி பீஸு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த சஹாபி அவங்க அந்த அடிமையை சொல்கிறாங்க, நான் டம்மி பீஸு யா நாயகமே அப்படின்னு. அப்போ நாயகம் என்ன செஞ்சாங்களாம், கண்ணை இப்படி விட்டுட்டு அவரை எப்படி திருப்புனாங்க, திருப்பி அவர் அப்படியே கட்டி பிடிச்சாங்க. யார? அந்த அடிமையை அப்படி கட்டி பிடிச்சி நான் இருக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமை கூட வந்து இதை எல்லாத்தையுமே கடத்தல் நிற்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. ஏண்டா அந்த நேரத்தில் விஐபி யாரு, ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து VVIP, very very important person. அவங்க மக்கா மதினாவாசிகள், அந்த ஊர்வாசிகள் நாயகத்தை ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஆனால் நாயகம் யாரை போய் தழுவுறாங்க, அடிமையை கட்டி தழுவிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவருக்கு ஏதோ ஒரு விசேஷம், அப்படி என்ன இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிற்பாடு அவருடைய அந்தஸ்து அல்லாஹ் உசத்தி வச்சான் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. நாயகம் அவர் மூலமாக விளையாண்டதுனால விளையாண்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நான் வந்து பெரிய உஸ்தாத் ஆகிட்டேன் அதனால விளையாடக்கூடாதுலாம் இல்லை, உண்மையை சொல்லி விளையாடணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாண்டு இருக்கிறாங்க, ஓட்டப்பந்தயம் ஓடி இருக்கிறாங்க. தன்னுடைய மனைவி கூட ஆயிஷாமா கூட ஓட்டப்பந்தயம் ஓடி இருக்கிறாங்க. ஐஷாமா சொல்லி காமிப்பாங்க, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நானும் கல்யாணம் முடிச்ச புதுசுல நான் ரெண்டு பேத்துக்கு ஓட்டப்பந்தயம் வச்சாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஓடணும். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருந்ததுனால வேகமாக ஓடிட்டேன், ரசூலுல்லாவை விட வேகமாக முந்தி போய் நான் தொட்டுட்டேன் அப்படின்னாங்க. பிற்காலத்தில் நாங்கள் கொஞ்சம் காலங்கள் போன பின்னாடி மறுபடியும் ஓட்டப்பந்தயம் நாங்கள் வச்சோம். ஓட்டப்பந்தயத்தில் வந்து அந்த நேரத்தில் நான் பெருத்துட்டேன், அதாவது குண்டாயிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னால் ஓட முடியலை, நாயகம் முந்திட்டாங்க என்னைய விட. அப்போ வீட்டில் போய் ஒவ்வொருத்தரும் ஓட்டப்பந்தயம் ஓடணும், சரியா? ஓட்டப்பந்தயம் ஓடுறது சுன்னத்து, மனைவி கூட, சரியா? அப்போ வீட்டில் சும்மா விளையாடணும், அவங்ககிட்ட அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. இதுதான் நடைமுறை சுன்னத்து. நான் தொழுவ போகிறேன் ஆயிஷா, தொழுவுங்க நாயகமே. ஐஷா நான் இவங்களுக்கு இது கொடுக்கவா, கொடுங்க நாயகமே. எல்லாத்தையும் மனைவிட்டு கேட்டு கேட்டு கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க. இதுதான் நாயகம் நடைமுறை சுன்னத்தில் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிற்பாடு அவர் இஸ்லாத்துக்கு வந்து அவருடைய அந்தஸ்து உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. இப்போ உங்களுக்கு மத்தியில் ஏறத்தாழ ஒரு 4-5 விஷயங்களை சொல்லியிருக்கிறேன் நடைமுறை சுன்னத்து அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நான் ஒரு சாம்பிள் தான் எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இதில் இபாதத்தில் வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இபாதத்துடைய விஷயங்களில் பார்த்தோம்னாக்கா இன்னைக்கு தொப்பி போடுறது வந்துட்டு ஒரு மைனஸாக எல்லாரும் நினைக்கிறோம். தொப்பி அப்படின்றாலே ஒரு சில பேர் சொல்கிறாங்க அரபுகளுடைய நடைமுறை தொப்பி போடுறது, அது ஒரு சுன்னத்து கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபு வம்சத்திலிருந்து வந்ததுனால அவங்க தொப்பி போட்டாங்க, தலப்பா கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க இல்லை அது வந்து சுன்னத்துங்க, இபாதத்து அடிப்படையில் கட்டுப்படாது, தொப்பி போடுறது வந்து யூதர்களுடைய பழக்கம், அது அந்த உச்சி மண்டையில் வச்சுருப்பாங்களே, இப்படி முடி தெரியிற மாதிரி இப்படி தள்ளி வச்சுருப்பாங்க அவங்க. நீங்கள் அந்த மாற்று மதத்துக்காரவங்க அந்த போப்பாண்டவர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உச்சி மண்டையில் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய நடைமுறை, நம்ம தொப்பி போட்டாலும் அது பிதாத்து அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும், அனஸ் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட 10 வருஷங்கள் இருந்திருக்கிறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 வருஷம். ஒரு வருஷத்துக்கு 365 நாள். அப்போ 365 × 10 அனஸ் நாயகம் இருந்திருக்காங்க. அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, ஒரு நாள் கூட நாயகத்தை வெறும் தலையோடு நான் பார்த்ததில்லைங்கிறாங்க. ஒரு நாள் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வெறும் தலையோட நான் பார்க்கல. அப்போ என்ன அர்த்தம்? எல்லா நேரத்துலையுமே தலையை மறைச்சு தான் இருந்தாங்க. சில நேரங்களில் தலப்பா கட்டியிருப்பாங்க, சில நேரங்களில் துண்டு போட்டு இருப்பாங்க, சில நேரங்களில் தொப்பி போட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு ரீதியில் தலையை மறைச்சிருந்தாங்க.
இது வந்து இபாதத்துல கட்டுப்படாதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. தலையை மறைக்கிறது சொன்னது. பெண்களுக்கு எப்படி தலையை மறைக்கிறது அவுரத்துல கொண்டு வர்றாங்களோ, நம்ம இன்னைக்கு தொப்பியை போட்டோம்னாக்கா, தொப்பி போட்டு தொழுதோம் அப்படின்னாக்கா 100 சஹீதுடைய அந்தஸ்து நமக்கு கிடைக்கிது. வெறுமனே தொப்பி போடுறது சும்மா ஒன்று இதாக கொண்டு வரல, இமாம்கள் சொல்லிட்டாங்க அது சுன்னத், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. சுன்னத்து தானே, எந்த ஒரு செயலையும் சுன்னத்து தானே அப்படின்னு நினச்சி விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது பாவத்தை கொண்டு போயிடும். அல்ல பரிபூர்ணமாக பாதுகாக்கணும். அதே மாதிரி மக்ரூஹான விஷயங்கள், சில விஷயங்கள், உதாரணத்துக்கு புகை பிடிக்கிறது. இந்த புகை பிடிக்கிறது வந்துட்டு என்ன ஒரு விஷயம்னாக்கா மக்ரூ தஹ்ரீம் கொண்டு தஹ்ரீம் கிட்ட நெருக்கி வைக்கும். அது ஏன் அப்படின்னாக்கா வலா துல்கூபி ஐதீக்கும் இல தஹுலுக்கா, உங்களுடைய கரங்களை நாசத்தின் பக்கம் போடாதீர்கள் அப்படின்னு நேரடி குர்ஆன் ஆயத்து. இப்போ இந்த புகை பிடிக்கிறதுனால உடம்புக்கு நல்லதா கெட்டதா? இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பொது இடங்கள்ல புகை பிடிக்கிறது தடை செய்யப்பட்டது. அங்கங்கே ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. நல்லது தானே, அப்புறம் ஏன் தடை செய்யணும்? புகை பிடிக்கிற பழக்கம் நல்ல பழக்கம் தானே, ஏன் தடை செய்கிறாங்க? அப்போ குடிக்கிறதுனால அந்த குடிச்சிட்டு ஊதுறாங்கல்ல புகை, இதனால் ரெண்டு விதமான தீமைகள் ஏற்படுது. யாருக்குனாக்கா பக்கத்தில் நிற்கிறவருக்கு. நீங்கள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேணால் கூகுளில் போய் ரிசர்ச் பண்ணிக்கோங்க. நான் மேலோட்டமாக சொல்லிட்டு போகிறேன், டைம் குறையுது. இது சுன்னத்தான அடிப்படையில் அப்படிங்கிறனால இபாதத்தை கொண்டு வந்திருக்கிறதுனால நான் இதையும் கொண்டு வர்றேன். அப்போ அந்த சிகரெட்டு குடிக்கிறது வந்துட்டு புகை பிடிக்கிற பழக்கம் வந்துட்டு ஹராம், மக்ரூ தஹரீம்னே கொண்டு போகிறாங்க. மக்ரூஹ் தானே நினச்சி செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக ஹராம் ஆகும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும். அப்போ அதன் அடிப்படையில் தான் தொப்பி போடுறதுங்கிறது வந்து சுன்னத்து. நம்ம இன்றைக்கி தொப்பி போட்டு தொழுதோம்னாக்க 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு சொன்ன விஷயங்கள் ஏறத்தாழ 8, 1, 9 விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த 9 விஷயங்களுமே லேசான மேற்கோள் காட்டப்பட்டது தான். இபாதத்து இல்லாமல் நடைமுறையில் உள்ள சுன்னத்துகள். நம்ம ஒவ்வொரு நாளும் இதை செய்ய போகும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பரக்கத்து ஏற்படும். சுன்னத்தான விஷயங்கள் நம்ம செய்ய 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 நாயகத்துக்கு பிரியமான நபர்களாக நம்ம ஆயிடுவோம். எப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கக்கூடிய நபராக நம்ம இருக்கோமோ ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ் நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதை நான் சொல்லலை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ். நாயகமே, நீங்க உங்களுடைய சமுதாயத்தாருக்கு சொல்லிருங்க, அல்லாஹுவை நீங்க நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்களா, என்னைய நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நான் என்ன உங்களுக்கு சொல்லி கொடுத்தோனோ அதை நீங்க பின்பற்றுங்க, அதை நீங்க பின்பற்றினாலே அல்லாஹ் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு குர்ஆன் ஆயத்து வந்திருக்கு. அப்போ அடிப்படை என்ன அப்படின்னாக்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி கொண்டு வர்றது முக்கியமான ஒரு விஷயங்கள். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்லநாயன் தௌஃபீக் செய்வனாக. போன காலங்களை விட்டுருவோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி சிராமாக்கள் கேட்கும்போது அதை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும்.
ரொம்ப சிரமம். நான் 7 விஷயம்தான், ஒரு 7 நாள் கொஞ்சம் கவனம் செலுத்தி அதை செஞ்சோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். தாய் தகப்பனுக்கு முதல்ல அதை வாழ்க்கையில் கொண்டு வரணும். அத்தா அம்மாவுக்கு டெய்லி ஒரு ஃபாத்திஹா ஓதி ஹதியா செய்யும், நம்மளும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பரக்கத்தாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் வல்லநாயன் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹும் எதை நமக்கு கட்டளையாக இட்டிருக்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி நடக்கிறதுக்கு வல்லநாயன் தௌஃபீக் செய்வானாக. வந்திருக்கக்கூடிய நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் நம்முடைய சந்ததியினர் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா உடல் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் தருவதோடு மருத்துவமனை கஷ்டம் அதன் செலவினங்களிலிருந்து வல்லநாயன் பரிபூர்ணமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. வபில்லாஹி தௌஃபீக் வல் ஹிதாயா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.